So hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன மாதிரியான ஒரு ஏஐ டூல் பார்க்க போகிறோன்னா, உங்களோட ஓன் ஐடியாவை இந்த ஏஐ டூலை வச்சு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். என்னது, நம்மளோட ஓன் ஐடியாவை இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஆமாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஐடியாஸ்லாம் இருக்கும். அதை இந்த ஏஐ டூலை வச்சு அதை ரோட் மேப் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கான ஒரு ஐடியாஸை நீங்கள் க்ரியேட் பண்ணி எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏஐ டூல். அதாவது உங்களோட ஐடியாவுக்கே ஒரு ரோட் மேப் கொடுக்குற ஒரு ஏஐ டூல். வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட இருக்க பெல் பட்டன் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த டூலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சைட் வந்து இப்படி தான் காட்டும். இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா what do you want to brainstorm on அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கு கீழே வந்து உங்களோட ஐடியாவை நீங்கள் இதில் போட்டிங்கன்னா போதும், அது ஃபுல்லாக ஒரு ரோட் மேப்பாகவே உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். அதாவது உங்கள் ஐடியாவை எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அதுக்கான அடுத்த ஸ்டெப் என்ன, அதுக்கான ஐடியாஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் ஒரு இது நான் கிளிக் கொடுக்குறேன். I need a business idea அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். ஸோ வந்து I need a business idea for tea shop அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்றேன். அதில் வந்து பிரெயின் ஸ்டோம் நான் கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ லோட் ஆகிட்டுருக்கு. அது ஜெனரேட் ஆகி ஜெனரேட் ஆகுது. ஸோ இப்போ பாருங்கள், நான் வெறும் என்ன கொடுத்தேன், ஒரு டீ ஷாப்புக்கு நான் ஒரு ஒரு பிஸ்னஸ் டீ ஷாப் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கான ஐடியா கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஒரு கிளாசிக் டீ ஷாப் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு. அடுத்து கோ குளோபல் டீ எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கு. அப்புறம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு டீ ஷாப் மேக் பண்ணுறது கொஞ்சம் கொடுத்துருக்கு. அடுத்து இன்னோவேஷன் ஐடியா கான்செப்ட்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்கு. அதான் உங்கள் டீ ஷாப்பில் எப்படிலாம் இன்னோவேட்டிவாக நாங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் கொடுத்துட்டு அது பார்த்தீங்களா ஹெல்த்தி ஹெல்த் அண்ட் வெல்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி அண்ட் சோசியல் இம்பேக்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. பாருங்கள், நான் வெறும் வந்து டீ ஷாப்புக்கு ஒரு ஐடியா வேணும்னு கேட்டேன், அது இந்த மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நியூ ரூமுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களோட ஐடியாவை நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் அதில் கொடுத்து ஏஐயில் கொடுத்து ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ரேண்டமாக வந்து பாரதி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு ரூம் க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் காட்டும். அதில் சும்மா நான் வந்து ஹாய் ஹலோ கைஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நான் சும்மா ஒரு ரேண்டமாக ஒரு இது டெக்ஸ்ட்டை கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு கொடுக்குறேன். அது வந்து அடுத்தடுத்த இது க்ரியேட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்களோட இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து ஃப்ரீயாக நீங்கள் நாலு ரூம்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட ஐடியாஸை வந்து இதில் ஃபீட் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களோட பிரெயின் ஸ்டோம் ஐடியா வந்து நீங்கள் எக்கச்சக்கமாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஓனாக வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுறது நீங்கள் நாலு க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ப்ரோ எனக்கு நிறைய க்ரியேட் பண்ணணும்னு நினச்சின்னா ஏற்கனவே போட்ட அந்த ஐடியாஸை நீங்கள் வந்து எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணி அதுலேருந்து உங்களோட ஐடியாஸை நீங்கள் நிறையா இது பண்ணிக்கலாம். ஸோ ஓனாக க்ரியேட் பண்ணுறது வந்து நீங்கள் நாலு தான் க்ரியேட் பண்ண முடியும். ஆனால் ஏ டூவில் வச்சு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம்னா அதுலேருந்து நீங்கள் நிறையவே க்ரியேட் பண்ணிக்கலாம்.
இதில் உங்களோட ஐடியாஸை க்ரியேட் பண்ணுறதும் இல்லாமல் இதில் டீமாக குரூப்பாக வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட இந்த குரூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து லிங்காக ஷேர் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து நீங்கள் ஒரு எக்ஸல் டூலில் வந்து ஒரு டிரைவ்லேருந்து ஒரு லிங்க்கை ஷேர் பண்ணதுக்கு everyone can everyone visit the link அந்த மாதிரி காட்ட முடியும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களோட ஐடியாஸை உங்கள் டீம்மேட்டுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த ரூம் இந்த இந்த பிஸ்னஸில் என்னோடய பார்ட்னராக நான் இவங்களை சேர்க்குறேன், இல்லாட்டி நான் என் ஃபேமிலி மெம்பர்ஸை சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த லிங்க்கை ஷேர் பண்ணி இதில் வந்து அவங்க பார்ட்னரை சேர்த்து, இல்லை அவங்களுக்கு ஏதாவது சஜஷனாக அவங்களும் இதை எடிட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்படிப்பட்ட ஒரு ஏஐ டூல் வந்து நீங்கள் யாராவது மிஸ் பண்ணுவீங்களா? மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த டூலுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூல் தான். ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் பட்டன் ஆல் கொடுத்துருந்தா நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay guys, thank you.